ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் மெசேஜ் உங்களுக்கு என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மெசேஜ் பார்க்குறவங்க கமெண்ட் செக்ஷனில் 520 அப்படின்ற ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். 520னாலே நமக்கு வந்து மணி அட்ராக்ஷனுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர், ஏஞ்சல் பிளெஸிங்ஸோட நீங்கள் எதிர்பார்க்குற பணங்கள் உங்களுக்கு வந்து சேர்றதுக்கு உண்டான angel number. So 520 angel நம்பரை கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வரக்கூடிய மண்டே 24ஆம் தேதி ஜூன் மந்த்து வந்து நம்மளோட ரேக்கியோட கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. யாரெல்லாம் கலந்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ரேக்கி வந்து இந்த யூனிவர்ஸ் வந்து நமக்கு நிறைய பிளெஸிங்ஸை கொடுத்துட்டே தான் இருக்குது. அந்த பிளெஸிங்ஸை நம்ம தான் போய் ரிசீவ் பண்ணாமல் இருக்கோம். ஸோ அதை ரிசீவ் பண்ணுறதுக்கு ஒரு டூல் தான் வந்து ரேக்கி. நீங்கள் என்னெல்லாம் யூனிவர்ஸ் எனர்ஜியை வச்சு மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மேனிஃபெஸ்டேஷன்ஸ் எல்லாம் உங்களோட லைஃப்பில், அதாவது நீங்கள் திருப்தியாக இருப்பீங்க. இப்போ நீங்கள் எப்படி திருப்தியாக இருப்பீங்க? உங்களுக்கு ஹெல்த் நல்லா இருந்தால் திருப்தியாக இருப்பீங்க. உங்களுக்கு வந்து சுற்றி ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸு, இந்த ஹாப்பினஸ் இருந்ததுன்னா திருப்தியாக இருப்பீங்க. தேவையான பணம் கையில் செலவுக்கெல்லாம் இருந்தது, நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு உங்களோட ரிட்டையர்மெண்ட் டைமுக்கு பணம் செட்டில் பண்ணிட்டீங்க அப்படின்னா திருப்தியாக இருப்பீங்க. ஸோ இதெல்லாம் இல்லாதப்ப தானே பிரச்சனைகள் வந்து பார்த்துட்டே இருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு கிளாரிட்டி கொடுத்து யூனிவர்சலோட பிளெஸ்ஸிங்ஸோட நம்மளோட சக்ராஸை ஹீல் பண்ணுறப்ப 100% நம்ம ஒரு சாட்டிஸ்ஃபைங்கான லைஃப்பை வந்து லீட் பண்ணுவோம். அதுக்கு வந்து ரேக்கி ஹெல்ப் பண்ணும். நீங்கள் இந்த கிளாஸ்க்குள்ளே வாங்க, உங்களுக்கு எப்படி அந்த எனர்ஜியை அட்ராக்ட் பண்ணணும், எப்படி உங்களோட சக்ராஸை ஹீல் பண்ணணும், தீட்சையோட உங்களுக்கு எனர்ஜியை சென்ஸ் பண்ணி கிளாஸ்லேயே எனர்ஜியை சென்ஸ் பண்ண வச்சு அதுக்கப்புறம் ஒவ்வொரு மந்த்தும் ஃபாலோ அப் செஷனில் உங்களை வந்து கூட வச்சு உங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துட்டே இருப்பேன். ஸோ ரேக்கி எனர்ஜி உங்களோட லைஃப்பில் உங்களுக்கும் சரி, உங்களை சுற்றி இருக்க மக்களுக்கும் சரி பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நம்ம வந்து கிளாஸில் மீட் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை மட்டுமே காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த நம்பரில் உங்களுக்கு தெளிவான டீட்டெயில்ஸ், கிளாஸ் டைமிங், டேட்டு எல்லாமே தெளிவான டீட்டெயில்ஸ் வந்து கொடுப்பாங்க. நம்பர் வந்து 9324175883. ஓகே, இப்போது இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜ் பார்க்கலாம். நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம்.
நம்பர் 1 நினச்சவங்களுக்கு ஃபஸ்ட்டு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம். நம்பர் 1 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் 520 டைப் பண்ணுங்கள். ஓகே, நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 1 நினச்சவங்களுக்கு பண வரவில் இந்த வாரம் வந்து உங்களுக்கு திருப்தியான நிலைமை இருக்கும். பணத்தினால ரொம்ப டென்ஷன் ஆயிக்க மாட்டீங்க. பண வரவு பெட்டராக இருக்கும். நீங்கள் வந்து எதிர்பார்த்த பணங்கள் வந்து கையில் வந்துடுறதுனால உங்களோட தேவைகளை வந்து பர்ஃபெக்டாக வந்து இந்த வாரம் ஃபுல்ஃபில் பண்ணிக்குவீங்க. பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அந்த பிஸ்னஸ் வந்து ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். ஒரு புது டீலிங்லாம் வந்து இன்னும் போட ஆரம்பிப்பீங்க. பார்ட்னர்ஸ்குள்ளேயே நல்லா அண்டர்ஸ்டாண்டிங் வந்து வர ஆரம்பிக்கும். சில பிரச்சனைகள் பிஸ்னஸில் இருந்த பிரச்சனைகள்லாம் வந்து இந்த வாரம் அப்படியே சைலண்ட் ஆக ஆரம்பிக்கும். உங்களுக்கு பிஸ்னஸில் வந்து பெட்டர் சொல்யூஷன் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஹெல்த் வைஸ்லாம் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்குது. ஹெல்த் வைஸை வந்து நினச்சி நீங்கள் கவலையே படாதீங்க. ஹெல்த் வைஸில் உங்களுக்கு ஒரு இம்பேலன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு டயர்ட்னஸையும் சோம்பேறித்தனத்தையும் தான் வந்து ஹெல்த் வந்து இம்பேலன்ஸ் அப்படின்னு நினச்சிக்குவீங்க. ஹெல்த் வைஸ் உங்களுக்கு பர்ஃபெக்டாக கிளியர் ஆகும். உங்களுக்கு ஒரு சின்ன ஹெல்த் கண்டிஷன்னாலும் அதுக்கு தெளிவான மருந்து மாத்திரைகள் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து எனக்கு என்னன்னே தெரில, எனக்கு என்ன ப்ராப்ளம்னே தெரிலன்ற கதை எல்லாமே வந்து முடிஞ்சு உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்துக்கும் தெளிவான ஆன்சர் கிடைக்கும். ஹெல்த்தை வந்து பர்ஃபெக்டாக வந்து இருக்க முடியும். ஒரு நல்ல ஒரு யங் எனர்ஜியில் ரொம்ப ஆக்டிவாக இருக்கக்கூடிய தன்மை வந்து இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்குது. உங்களோட மைண்டு வந்து ரொம்ப பெட்டராக ஆக்டிவாக இருக்கனால முடிஞ்ச அளவுக்கு வந்து நல்ல விஷயங்களுக்கு மட்டுமே எஃபர்ட்டை போடுங்க. தேவையில்லாத பிரச்சனைகளை பேசுகிறது, குழப்பங்களை பேசுகிறதுல வந்து அதிகம் டைம் ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கு வந்து இந்த வாரம் எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு ரிலேஷன்ஷிப்பில் வந்து சூப்பராக இருக்குது. Relationship, husband and wife relationship நல்லா இருக்குது. நீங்கள் லவ் மேரேஜ்க்காக எதிர்பார்ப்பில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அழகான சூப்பரான பார்ட்னர் வந்து உங்களுக்கு அட்ராக்ட் ஆவாங்க. அதே மாதிரி உங்களோட பார்ட்னர் கூட லவ் மேரேஜ் பண்ணுறதுக்கு உண்டான நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து பர்ஃபெக்டாக செட் ஆகும். லவ் மேரேஜ்க்கான சான்சஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்குது. உங்களோட வேலைகளில் சின்ன சின்ன கேர்லெஸ் மிஸ்டேக்ஸ் பண்ணுறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த கேர்லெஸ் மிஸ்டேக் வந்து நீங்கள் திருப்பி கிளியர் பண்ணிடுவீங்க. பட் முடிஞ்ச அளவுக்கு அந்த மிஸ்டேக்கே இல்லாமல் கொஞ்சம் கான்ஷியஸாக வந்து உங்களோட வேலைகளில் இருங்க, வேலையில் இருக்கிறவங்களுக்கு. ஸோ அதில் உங்களோட ஹையர் சைட்லேருந்து ஒரு சின்ன சின்ன பாயிண்ட் மிஸ்டேக் பாயிண்ட் பண்ணுறதுக்கு உண்டான சான்ஸ் இருக்குது. அதையும் வந்து பண்ணாமல் நீங்கள் அதை பாயிண்ட் பண்ணாங்கன்னா அதை நீங்கள் பர்ஃபெக்டாக கிளியர் பண்ணி கொடுத்துருவீங்க. பட் அதையும் வந்து பண்ணாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் உங்களோட கான்ஷியஸான எஃபர்ட்டை வந்து உங்களோட வேலைகளில் போட்டிருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் உங்களோட வேலைகள் இந்த வாரம் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களோட ஆஃபீஸ்லேருந்து வெளியில், அதாவது மேபி உங்களோட கிளைண்ட்ஸ், உங்களோட ஆஃபீஸ் கிளைண்ட்ஸாக இருக்க தேர்ட் பர்சன் வந்து அந்த இடத்துல உங்களுக்கு அப்ரிஷியேட் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. அதனால உங்களோட மிஸ்டேக்ஸை வந்து இது பண்ணிட வேண்டாம். உங்களுக்கு early morning wake up time வந்து ரொம்ப சக்ஸஸை கொடுக்கும். ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் என்ன விதமான ப்ராக்டிசஸ் பண்ணுறீங்கனாலும் சரி ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். கவர்மெண்ட் எக்ஸாம்க்காக படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த டைம் வந்து ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. அதே மாதிரி முன்னோர்களோட பிளெஸ்ஸிங்ஸோடு சேர்ந்து உங்களுக்கு நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது போயிட்டு இருந்ததுன்னா அதுக்கு சொல்யூஷன் வந்து வரும். அதாவது உங்களோட பூர்வீக சொத்துக்கு வந்து வர்றதுக்கு உண்டான பேச்சுவார்த்தை வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்பவே நல்லா இருக்குது. இதுதான் நம்பர் 1 நினச்சவங்க. நம்பர் 1 நினச்சவங்க ரிலாக்ஸ்டாக இருப்பீங்க. இந்த வாரம் ரொம்ப டென்ஷன் எடுத்துக்க மாட்டீங்க, பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருப்பீங்க. ஏன் அவ்வளோ ரிலாக்ஸ்டாக இருப்பீங்கன்னா எல்லாமே அப்படியே உங்களுக்கு லைனப் ஆக ஆரம்பிக்கும். அதனால அந்த ரிலாக்ஸ் மைண்ட் வந்து உங்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு ஏற்படும். ஸோ அந்த ஃப்ரீயாக இருக்க டைம் பீரியடில் நெகட்டிவ் தாட்ஸை மட்டும் போட்டுறாதீங்க. அதே மைண்ட்லேயே இருங்க, ரிலாக்ஸ்டாக நல்ல ஒரு பாசிட்டிவ் மைண்ட்லேயே இருங்க. அது இன்னும் பெரிய லெவலில் இன்னும் அட்ராக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஓகே, இதுதான் நம்பர் 1 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம். ஓகே, நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம்.
ஓகே, நம்பர் 2 நினச்சவங்களுக்கு வந்து உங்களோட ஃபேமிலிக்குள்ளே வந்து பண ரீதியான ஹெல்ப் வந்து நல்லாவே பண்ணியிருந்திருப்பாங்க. அந்த ஹெல்ப் பண்ண பண ஹெல்ப் பண்ணதுக்கு நீங்கள் வந்து கிராட்டிடியூட் வந்து சில நேரம் காட்டாமல் மறந்துருப்பீங்க போல். ஸோ யாரெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்களோ அவங்களுக்கு ஒரு thanks சொல்கிறதோ, அவங்களுக்கு தேவையான டைமில் வந்து நீங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதோ பண்ணுங்கள். அது உங்களுக்கு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. ஏன்னா வந்து நீங்கள் அந்த மாதிரி பண்ணுறப்போ உங்களுக்கு இன்னும் சப்போர்ட் வந்து நிறையா தான் கிடைக்குது. அதே மாதிரி உங்களோட குடும்ப நபர்கள்கிட்ட வந்து பணம் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதை வந்து அடைக்கிறதுக்கு உண்டான டைம் பீரியட் உங்களுக்கு இந்த டைம் நல்லாவே இருக்குது. ஸோ அதை கண்டிப்பாக நீங்கள் அடைப்பீங்க. அது வந்து நீங்கள் எவ்வளோ வந்து ஒரு பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுறீங்கன்னாலும் சரி, உங்களோட பண ரீதியான பிரச்சனைகள் ஒவ்வொருத்தர்ட்டையும் நீங்கள் கொடுத்த பணத்தை திருப்பி அடைக்கக்கூடிய தன்மை வந்து இந்த வாரம் நல்லா இருக்குது. நீங்கள் எடுக்கிற எஃபர்ட் வந்து எதுவுமே வேஸ்ட் ஆக போகிறதில்ல. நீங்கள் வந்து உங்களோட ஹெல்த் கண்டிஷனில் வந்து நீங்கள் வந்து ரொம்ப கான்ஷியஸாக இருக்கணும். நீங்கள் வந்து சுத்தமாக அதை கண்டுக்காமல் இருப்பீங்க. உங்களோட ஹெல்த்தை வந்து எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கனால பார்த்துக்கலாம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ரொம்ப சாப்பாடு டைமை வந்து மீறி நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஆன் டைமுக்கு சாப்பிட முடியாது உங்களால். ஏன்னா வந்து டைம் வந்து நீங்கள் வேலை செய்கிறதுலேயே வந்து ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. உங்களோட கேரிங் வந்து அடுத்தவங்களுக்கு பயங்கரமாக இருக்குது. நீங்கள் இவ்வளோ நல்லவங்களாக அடுத்தவங்களுக்கு எவ்வளோ கேர் பண்ணாலும் நீங்கள் வந்து ஹெல்த்தியாக நல்லா இருந்தால் தானே அடுத்தவங்களே வந்து நீங்கள் உங்களால் பார்க்கவே முடியும். ஸோ உங்களோட ஹெல்த்தில் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃபோக்கஸ் பண்ணி கான்ஷியஸாக நீங்கள் உங்களோட சாப்பாடு டைம், தூக்கம் டைமு, உங்களோட மருந்து மாத்திரைகள் சாப்பிட்றீங்கன்னா அதை வந்து சாப்பிடக்கூடிய டைமெல்லாம் வந்து பர்ஃபெக்டாக பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் உங்களோட லவ்டு ஒன்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு, உங்களோட பிஸ்னஸ்க்கு, உங்களோட ஒர்க்கில் வந்து அவ்வளோ எஃபர்ட் போடலாம். ஸோ உங்களோட செல்ஃப் கேர் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு இந்த வாரம். அதில் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நீங்கள் வந்து இந்த வாரம் கொஞ்சம் ரெஸ்ட்டு வந்து எடுத்தீங்கன்னா ரொம்பவே ஃபேவரபுளாக இருக்குது. நீங்கள் இப்போ வந்து ஒரு வேலையில் இருக்கீங்க, பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு ரெஸ்ட்டு டைம் வந்து இந்த வாரம் எடுங்க. அந்த ரெஸ்ட்டு வந்து உங்களுக்கு வரக்கூடிய நாட்களை இன்னும் பெட்டரான ஃபோக்கஸ் கொடுத்து பெட்டரான ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இன்னும் ஃபேவரபுளாக ஒர்க் பண்ணும். உங்களோட குடும்பத்தில் வந்து நல்ல பாண்டிங் இருக்கும். ஆனால் உங்களுக்கு டைம் தான் இருக்காது அதை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு. இருந்தாலும் நீங்கள் உங்களோட எஃபர்ட்டை போடுவீங்க. சிலர் வந்து பண ரீதியாக உங்ககிட்ட வந்து வாங்கிட்டு ஏமாத்துறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் அந்த பண ரீதியான ஏமாற்றப்படுறீங்களான்றது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க பணம் கொடுக்கறதுக்கு முன்னாடி. அதுக்கு மேலே உங்களோட இப்போ நீங்கள் வேறு ஊரில் இருக்கீங்க அப்படின்னா உங்களோட சொந்த ஊரில் வந்து நிலம் வீடு வாங்கிறதுக்கு உண்டான அமைப்பு, அது அமையறதுக்கு உண்டான சான்சஸ்லாம் வந்து ரொம்பவே இருக்குது. ஸோ அது ஒரு வீடோ லேண்டோ வந்து வாங்கி உங்கள் மேலே ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு உண்டான ஸ்டெப்ஸ் வந்து எடுக்கிறதுக்கு சூப்பரான டைம் பீரியடாக இருக்குது. இப்போ நீங்கள் எந்த விதமான லேண்டு நிலத்தில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அதுவும் உங்களுக்கு ரொம்பவே ஃபேவரபுளாக இருக்கும். இதுதான் நம்பர் 2 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ்.
நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 3 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் 520 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். ஓகே, நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 3 நினச்சவங்களுக்கு வந்து உங்களோட முன்னோர்கள், உங்களோட இல்லை அப்பா, தாத்தா, பாட்டி இவங்க விட்டு போன பொருட்களை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. அது யூஸ் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்ஸை கொடுக்கும். அப்போ வந்து நீங்கள் அவங்கள வந்து நீங்கள் நினச்சிக்குவீங்க, சே எங்கள் தாத்தா, எங்கள் பாட்டி, எங்கள் அப்பா அம்மா கொடுத்தது, இதை வந்து நான் ரொம்ப ஹாப்பியாக இதை யூஸ் பண்ணுறேன், சே இது எனக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது அப்படின்னு வந்து நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க அந்த பொருட்களை. அது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தையும் கொடுக்கும், உங்களுக்கு ரொம்ப பெட்டரான டைமையுமே வந்து கொடுக்கும். உங்களோட ஃபேமிலிக்குள்ளே வந்து சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறது பேச்சுவார்த்தையினால் தீர்க்கக்கூடிய அமைப்பு இந்த வாரம் இருக்குது. அது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, இல்லை பெரியவங்க கிட்டையாக இருந்தாலும் சரி, உங்களோட இன்லாஸ் கிட்டையாக இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட வந்து இந்த வாரம் நீங்கள் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணணும்னு நினச்சி ஒரு நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு பேச்சுவார்த்தை எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா அந்த பேச்சுவார்த்தை உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அது இப்போவே சக்ஸஸ் ஆகலைன்னா கூட அது ஃபஸ்ட்டு வந்து ஒரு பெட்டரான டைமாக வந்து ஃபஸ்ட்டு ஒரு பிள்ளையார் சொல்லி போடுற மாதிரி அந்த பேச்சுவார்த்தை உங்களுக்கு பெட்டர் டைமாக கொடுத்துடும். ஸோ நீங்கள் தாராளமாக பிரச்சனையை தீர்க்கறதுக்கு பேசணும்னு நினச்சிங்கன்னா இந்த வாரத்தை யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு கண்டிப்பாக ஏஞ்சல்ஸோட பிளெஸ்ஸிங்ஸோட ஃபேவரபுளான விஷயம் நடக்கும். உங்களோட ஹெல்த் வைஸ் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது. நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் வந்து மட்டும் எடுத்துக்குவீங்க. அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து இவ்வளோ அந்த ஸ்ட்ரெஸ் வந்து உங்களை நினச்சி கூட அங்கே ஒன்றுமே இருக்காது. ஏன்னா நீங்கள் ஒரு தனி பர்சன் பார்த்தா எல்லாமே நல்லா தான் இருக்கும். உங்களோட ஃபேமிலிக்கு அது நடக்கலை, இது நடக்கலை, இவங்க வந்து இப்படி பண்ணுறாங்க, இவங்க சொன்ன பேச்சு கேட்க மாட்டேன்றாங்க, அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் வந்து அடுத்தவங்களை நினச்சி ரொம்ப ஜாஸ்தியாக வந்து ஏற்படுத்திக்குவீங்க. நீங்கள் சப்போஸ் உங்களுக்கு பேட்ச் ஃப்ளவர் ரெமிடிஸை பற்றி தெரியும், மலர் மருந்து சாப்பிட்றவங்களா இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ரெட் செஸ்னட் மலர் மருந்து வந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ரொம்பவே வந்து ஃபேவரபுளாக இருக்கும். உங்களோட எஃபர்ட்டில் நல்ல மாற்றங்களை கொடுக்கும். இப்போ வேலையில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எல்லாத்தையும் மறந்து வேலையில் ஃபுல் ஃபோக்கஸை வந்து கொடுப்பீங்க. அப்போ வந்து உங்களோட டென்ஷன் எல்லாம் கொஞ்சம் குறையும். நீங்கள் ஃப்ரீயாக வந்து உட்காந்துருக்காதீங்க. நீங்கள் ஃப்ரீயாக உட்காந்துருந்தீங்கனாலே இந்த வாரம் ரொம்ப யோசிச்சிருவீங்க. நீங்கள் எப்போவுமே வந்து ஒரு பிஸியாக இருக்கிற மாதிரியே பாருங்கள். சப்போஸ் வந்து உங்களுக்கு வேலையே எதுவுமே இல்லை அப்படின்னாலும் ஒரு புக்கையாவது எடுத்து வச்சு படிங்க, இல்லை பேப்பர் படிங்க. சம்திங் உங்களோட மைண்டை வந்து ஃப்ரீயாக உட்கார வேணாம். அந்த நெகட்டிவ் தாட்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் வெளியூர் பயணம் வந்து பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு இந்த வாரம் உங்களுக்கு ஏற்படும். நீங்கள் பண்ணக்கூடிய பயணங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் பிரச்சனைகளாக இருக்க மாதிரி இருக்குது, என்னடா தடங்களாதே இது வந்து பண்ண முடியலே அப்படின்ற மாதிரி ஸ்டார்டிங்கில் இருந்தாலும் போக போக நீங்கள் போகக்கூடிய பயணம் வந்து உங்களுக்கு பெட்டரான டைமையும் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்களையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு வெளிநாட்டில் இருந்தும் வெளியூரில் இருந்துமே வந்து குட் நியூஸஸ் வரும். உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, இல்லை யாராவது வந்து உங்களோட ரிலேட்டிவ் வந்து உங்களோட மீட் பண்ணி ஒரு ஹாப்பி நியூஸஸை கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு ரொம்பவே ஃபேவரபுளாக இருக்கும். பண ரீதியான விஷயத்தில் வந்து நீங்கள் உங்களோட ஐடியாஸை வந்து பெட்டராக பண்ணுவீங்க உங்களோட பிஸ்னஸில். இல்லை வேலையில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு 10 பேர் ஒர்க் பண்ணுற இடத்துல உங்களோட எஃபர்ட் வந்து ஒரு தனித்துவமாக இருக்க ஆரம்பிக்கும். அதனாலேயே உங்களோட வேலையில் இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறது, சம்பள உயர்வு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுறதும், பிஸ்னஸில் வந்து பெட்டர் அட்ராக்ஷனில் இருக்கிறதுமே வந்து நல்ல சான்சஸ் இருக்குது. உங்களுக்கு இந்த வாரம் வந்து எதிரிகளோட தொல்லைகள் எல்லாம் வந்து இருக்கவே இருக்காது. எந்த விதமான எனிமிட்டியாக இருந்தாலும் அதெல்லாம் அப்படியே ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்க்கக்கூடிய தன்மை தான் இருக்குது. அவங்க உங்களுக்கு எந்த விதமான நெகட்டிவ் எனர்ஜிஸையும் வந்து அனுப்ப முடியாது. நீங்கள் ரொம்ப வெல் ப்ரொடெக்டடாக இருக்கீங்க. உங்களோட முன்னோர்களோட பிளெஸ்ஸிங்ஸும் குலதெய்வத்தோட பிளெஸ்ஸிங்ஸும் இந்த வாரம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை நீங்களே சென்ஸ் பண்ண முடியும் உங்களால். நீங்கள் வந்து உங்களுக்கு சில பயங்கள் வந்து இருக்குது, ரொம்ப வந்து எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியல, எனக்கு நான் அடிக்கடி ரொம்ப பயந்துக்கிற ஒரு இன்செக்யூர்டு ஃபீல் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டியூஸ்டே இல்லைன்னா சாட்டர்டே வந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு ஒரு சிகப்பு கலர் வந்து ஆஞ்சநேயரோட காலில் வச்சு எடுத்து அதை உங்களோட கையில் கட்டிக்கோங்க. அதை திருப்பி அடுத்த வாரமே திருப்பி ரிப்பீட் பண்ணுங்க. ஒரு 4 வாரத்துக்கு இல்லைன்னா 5 வாரத்துக்கு நீங்கள் கண்டினியூஸாக இந்த சிகப்பு கலர் கயிறு வந்து கையில் கட்டிகிட்டே வாங்க ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பயங்கள் வந்து ரொம்பவே நல்லா குறைய ஆரம்பிக்கும். அந்த சேஃபான எனர்ஜிக்குள்ளே இருப்பீங்க. ஸோ இந்த நெகட்டிவ் எனர்ஜிஸோட அட்ராக்ஷன்ஸ்லாம் வந்து கம்ப்ளீட்டாக அடிபட்டு போயிடும். அதனால நீங்கள் அதுக்காகலாம் பயப்படவே தேவையில்லை. ஒன்ஸ் இந்த பயங்கள் போகுது அப்படின்னாலே நீங்கள் நிறைய நல்ல விஷயத்தை வந்து ஈர்க்க ஆரம்பிப்பீங்க, யோசிக்க ஆரம்பிப்பீங்க. ஓகே, இதுதான் நம்பர் 3 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கெலாம் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது ஒவ்வொருத்தவங்களுக்குமே வந்து நல்ல ஒரு பர்ஃபெக்டான ரீடிங்கை வந்து கொடுக்கும். யாரெல்லாம் வந்து நம்பிக்கையாக இருக்காங்களோ அவங்களுக்கு. அதுக்கு மேலே மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீக் டாரட் ரீடிங்கில் நம்ம மீட் பண்ணலாம். Thank you.